இந்த திமுக கூட்டணியில் ஒரு சலசலப்பு ஏற்கனவே தொடங்கிருச்சு. ஐயா வைகோ தொடங்கி வச்சார். அதனால் இப்போ அடுத்து இப்போ காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் நிறைய இடங்களில் திமுகவுக்கு எதிரான போராட்டங்கள் நடத்துகிறாங்க. இன்னும் விசிக தலைவர் அண்ணன் திருமாவளவன் நிறைய இடங்களில் வந்து அவருக்கான உரிமைக்காக குரல் கொடுக்குற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. பொதுவாக பார்த்தீங்கன்னா திமுக அந்த கூட்டணி கட்சிகளுக்கு என்ன ஓட்டு வலுன்னு பார்த்தீங்கன்னா மிக குறைவாக தான் இருக்கும். இந்த 2026 உடைய அந்த தோல்வி பயத்தில் இப்போ மாற்றி மாற்றி இப்போ எதை எதையோ குழப்புறாங்க. அந்த தோல்வி பயத்துக்கு ஒரு காரணம் இப்போ நம்ம கூட நேற்று பார்த்தோம். ஒரு நிகழ்ச்சியில் அவங்களுடைய கூட்டணி கட்சிக்கு சேர்ந்த காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த அந்த மாநில தலைவர் வந்து அந்த அவசரமாக வெளியேறாரு. அவர்கிட்ட பேட்டியிட்டு கூட ப்ரெஸ்ஸில் வந்து துணை முதலமைச்சர் வந்து அவருடைய அந்த ஒரு பயத்தை, தேர்தல் பயத்தை, தோல்வி பயத்தை காமிக்கிற மாதிரி பேசுகிறாரு. இந்த திமுக கூட்டணியில் ஒரு சலசலப்பு ஏற்கனவே தொடங்கிருச்சு. மதிமுக தொடங்கி வச்சது, ஐயா வைகோ தொடங்கி வச்சார். அதனால் இப்போ அடுத்து இப்போ காங்கிரஸ்ஸு, கம்யூனிஸ்ட் நிறைய இடங்களில் திமுகவுக்கு எதிரான போராட்டங்கள் நடத்துகிறாங்க. இன்னும் விசிக தலைவர் அண்ணன் திருமாவளவன் நிறைய இடங்களில் வந்து அவருக்கான உரிமைக்காக குரல் கொடுக்குற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. பொதுவாக பார்த்தீங்கன்னா திமுக அந்த கூட்டணி கட்சிகளுக்கு என்ன ஓட்டு வலுன்னு பார்த்தீங்கன்னா மிக குறைவாக தான் இருக்கும். ஆனால் ஒரு பூதாகரமாக ஏதோ ஒரு கூட்டணி அமைச்ச மாதிரி ஒரு போக்கை காமிக்கக்கூடிய திமுக இன்றைக்கி வந்து அந்த கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் இப்போ முழிச்சுக்கிட்டாங்க. இந்த கட்சி நம்ம ஏமாத்துறாங்கன்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால தான் இந்த சலசலப்பு தொடங்குது. இன்னும் 2-3 மாதத்தில் இந்த கூட்டணிகள்லாம் முடிவடைய நிலையில் நிச்சயமாக தமிழகத்தில் ஒரு பெரிய மாற்றம் வரும். அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடியார் நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த 4 வருடம் 2 மாதம் கடந்த ஆட்சியில் மிக சிறப்பான ஆட்சி. இன்னும் சொல்லப்போனால் உண்மையில் 2 வருஷம் கொரோனா டோட்டல் லாக்டவுனால் 2 வருஷம்தான் அவருடைய அந்த செயல்பாடு. அதுவே இன்றைக்கி மக்கள் வந்து எடப்பாடி எவ்வளோ சிறப்பான ஆட்சி இருந்தாருன்னு அவரை பேசக்கூடிய ஒரு சூழலை மக்கள்கிட்ட இன்றைக்கி ஏற்படுத்தியிருக்குது. அவர் தலைமையில் அமையக்கூடிய கூட்டணி நிச்சயமாக 26 தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பெறும். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த மூழ்கிற கப்பலில் யாரும் ஏறிடாமல் தப்பிச்சுக்கிற இந்த கூட்டணி கட்சிகள் முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்றது தெரிகிறது. இந்த இதெல்லாம் சேர்த்து இந்த ஒட்டுமொத்த பயம், தேர்தல் தோல்வி பயம்தான் திமுக இந்த மாதிரி பல முறை விஷயங்களை செய்ய வைக்கிறது. சமூக ஊடகங்கள் யாரெல்லாம் திமுகவுக்கு எதிராக செயல்படுற மாதிரி அவங்களுக்கு தோணுதோ, யாரெல்லாம் திமுகவுடைய ஊழலை மக்களுக்கு எடுத்து சொல்கிறாங்களோ, யாரெல்லாம் அதிமுக என்ற மிகப்பெரிய இயக்கத்திற்கு வலு சேர்க்க வகையில் செயல்படுறாங்களோ, அப்படிப்பட்ட சமூக வலைதளத்தில் அந்த ஊடகங்களை சார்ந்த நபர்களை வந்து இவங்க வலுக்கட்டாயமாக ஒரு லீகல் ப்ரொசீடிங்ஸே இல்லாமல் அவங்கள கைது என்ற பேரில் கடத்தி சென்றிருக்கிறதா நம்ம இப்போ வந்து ஊடகங்களை பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். இன்று தமிழகத்தின் முதலமைச்சர் இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள், துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள், அந்த ஒட்டுமொத்த திமுக கூட்டத்திற்கே ஒரு பெரிய ஒரு பயம் வந்து விட்டது. வரக்கூடிய இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் தோல்வி உறுதி அப்படின்னு அவங்களே நினைக்கிறாங்க. அவங்களுடைய செயல்பாடுகள் அப்படி தோன்றுகிறது.
எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்ஐஆர் அதை வந்து எதிர்க்கிறோம்னு சொல்லி ஆர்ப்பாட்டம்லாம் நடத்தினாங்க. ஆனால் இன்றைக்கி அவங்க தான் இறங்கி பிஎல்ஓக்களை மிரட்டி அவங்ககிட்டருந்து அந்த ஃபார்மை வாங்கி அதில் வந்து நிறைய ஊழல்களை முறையீடுகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் இப்போ இன்றைக்கி கள நிலவரமாக இருக்கின்றது. இது வந்து இப்போ எலெக்ஷன் கமிஷன் வரைக்கும் அதை கவனத்துக்கு எடுத்து சென்றிருக்கிறது பிரதான எதிர்க்கட்சியான அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகம். நீங்கள் பார்த்தீங்கன்னா சார் அப்படின்னாலே அவங்களுக்கு பயம். அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு சார், யார் அந்த சாருன்னு கேள்வி அதிமுக பொதுச் செயலாளர் இந்த மே மாதத்துலேருந்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் வரக்கூடிய எடப்பாடி அவர்கள் கேள்வி எழுப்பினார். அது உலகம் முழுவதும் எதிரொலித்தது. அதுக்கு பிறகு தான் ஏதோ நடவடிக்கை எடுக்கிற ஒரு பாசாங்கு வேலையை காமித்தது திமுக. வேங்கை வயலில் யார் இருந்த சார், அது ஒரு பயம் அவங்களுக்கு. கோர்ட்டு வரைக்கும் போயிட்டாங்க. இப்படி எந்த வழக்கு வந்தாலும் கூட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த சிபிஐக்கு விசாரணைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கோர்ட்டை அணுகக்கூடிய ஒரு சூழல். கோர்ட்டும் அவங்களுக்கு குட்டு வைக்கிற தவறுறது இல்லை பல கேஸுகளில். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. அப்போ திமுகவுக்கு ஒரு பயம். இப்போ நான் மதுரையிலேருந்து பேசுகிறேன். மதுரையில் இப்போ வந்து சர்வதேச அந்த ஜூனியர் ஹாக்கி சாம்பியன்ஷிப் நடக்க போகிறதா இங்கே ஒரு ஸ்டேடியம் வேறு தொடங்குறாங்க. அதற்கான லோகோ வெளியிடுறாங்க. அந்த லோகோவில் வந்து ஜல்லிக்கட்டு காளையை வைத்திருக்கிறார்கள். இது வந்து மக்களை ஏமாற்றுவதற்காக நடக்கக்கூடிய ஹாக்கி மேட்சுக்கு ஜல்லிக்கட்டு காளை மாடை வந்து லோகோ வைக்கக்கூடிய இந்த திமுக கடந்த சட்டமன்றத்தில் சந்திக்கும் பொழுது வாக்குறுதி கொடுத்தாங்களே, மாடுபிடி வீரர்களுக்கு அவங்க மாதம் வந்து 1000 தருவோம்னு சொன்னாங்க. இன்னும் வேலைவாய்ப்புகளை நிறையா அவங்க சொன்னாங்க. இன்னும் இளைஞர்களுக்கெல்லாம் அவங்க வந்து வருஷத்துக்கு 10 லட்சம் பேருக்கு வேலை தருவோம்னு சொன்னாங்க. இப்படி பல்வேறு வாக்குறுதி 525 வாக்குறுதிகள் பொய்யான வாக்குறுதியை கொடுத்து ஒரு 10% கூட நிறைவேற்றவில்லை. அப்போ அடிப்படையான அந்த மாடுபிடி வீரர்களுக்கான விஷயத்தை செய்யலை. உலகம் முழுவதும் பிரசித்தி பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு அதை கொண்டு போய் தனியாக ஒரு அரங்கு அமைத்து ஊருக்கு ரொம்ப ஒதுக்குப்புறமாக அங்கே பல கோடிகளை வீணடித்தது தான் மிச்சம். மதுரையில் ஒரு லைப்ரரி கொண்டு வந்தாங்க. அந்த லைப்ரரியில் தொடங்கிய அந்த 2-3 மாதத்திலே சுவரெல்லாம் கீறல் விழுந்து மழை பெய்து உள்ள தண்ணீர் வந்த அந்த அவல நிலையை நம்ம பார்த்தோம். டைடல் பார்க் கொண்டு வர போகிறோம்னு போய் சொல்லியிருக்கிறாங்க. இப்படி இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூதனமான பேர் வைப்பாங்க திமுகவில். அதுக்கு மட்டும்தான் அவங்க வந்து பாப்புலரான ஒரு இது. அந்த வகையில் வந்து இதை மக்களை ஏமாற்றக்கூடிய வகையில் ஏதோ தமிழர்களை வந்து பெருமைப்படுத்துகிற மாதிரியும், அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை பெருமைப்படுத்துகிற மாதிரியும், அந்த ஜல்லிக்கட்டை பெருமைப்படுத்தக்கூடிய இதை தெரிவிக்கிற மாதிரி ஹாக்கி விளையாட்டுக்குள்ளே அந்த லோகோவை கொண்டு வர தெரிஞ்ச இந்த அரசுக்கு அந்த அவங்க கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவதற்கு ஏன் அவங்களுக்கு ஏன் திராணி இல்லை?
டாஸ்மாக்கில் இப்போ அநியாயமாக அவங்க சம்பாதிக்கிறாங்களே, பாட்டிலுக்கு 10 ரூபான்னு சொல்கிறாங்க, பல ஆயிரம் கோடி போகுது. மதுரையில் மாநகராட்சியில் ஊழல் 200 கோடிக்கு மேலேன்னு சொல்கிறாங்க. இன்னும் அது விசாரணை முடிஞ்சாதான் தெரியும் எத்தனை ஆயிரம் கோடின்னு. இதுவே ஒரு சாம்பிள் தான், ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். அப்படி அந்த வகையில் இன்றைக்கி திமுகவுடைய இந்த அராஜக போக்கை நிச்சயமாக 26 சட்டமன்ற தேர்தலில் மக்கள் வந்து தட்டி கேட்பார்கள். எடப்பாடியை மீண்டும் ஆட்சி கட்டில் அமர்த்துவார்கள்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.